மகாராஷ்டிரா மாநிலத்தில் குண்டமாலா என்ற பகுதியில் ஒரு பழமையான இரும்பு பாலம் கடும் மழையால் இடிந்து விழுந்திருக்கு. இந்த துயர சம்பவத்தில் குறைந்தது 2 பேர் உயிரிழந்ததோடு 32 பேருக்கு மேல் காயமடைந்திருக்காங்க. தற்போது NDRF மற்றும் மாநில மீட்பு குழுக்கள் தொடர்ந்து தேடுதல், மீட்பு பணியில ஈடுபட்டு வராங்க. இந்த சம்பவம் இந்தியாவின் பழமையான கட்டடமைப்புகள் எவ்வளவு அபாயகரமான நிலைக்கு வந்துள்ளன என்பதற்கு ஒரு கண் திறக்கும் உண்மை. காலமெல்லாம் பராமரிக்கப்படாத பாலங்கள் வெயில், மழை, வெள்ளம் எல்லாவற்றையும் சந்திக்க முடியாமல் இப்படி ஒரு பேரழிவை ஏற்படுத்துதும். இது போன்ற விபத்துகள் மீண்டும் நிகழக்கூடாது என்பதற்காக அரசு மற்றும் மக்களும் கவனமுடன் இருக்க வேண்டிய அவசியம் அதிகரிக்குது. பாதுகாப்பான கட்டிடமைப்புகள் மற்றும் முறையான பராமரிப்பு இன்று மிக அவசியமானதாயிருக்கு. வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.